வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 19ஆம் திகதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகளில் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். முதலில் இடம்பெறுபவை தாயக செய்திகள். மக்களின் அன்பு மற்றும் தொடர்புகளே தமது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு காரணம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தங்காலை கால்டன் இல்லத்தில் இருந்தவாறே சமூக ஊடக பதிவுகளில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில், மக்களுடன் சுதந்திரமாக இருப்பதையே நான் மிக விரும்புகின்றேன். மக்களுடன் இருப்பது ஒருபோதும் எனக்கு சோர்வை ஏற்படுத்தாது. இது ஒரு பழக்கம், ஒரு பிணைப்பு, அனைவருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. மக்களின் மனதில் உருவாகும் நம்பிக்கை மற்றும் பாசம் ஆகியவற்றின் அடிப்படையில் உருவாகும் மனித உறவுகளே ஒரு மக்கள் தலைவரின் சகிப்பு தன்மையையும் தைரியத்துடன் சவால்களை எதிர்கொள்ளும் திறனையும் வளர்க்கிறது. மக்கள் மத்தியில் இருப்பது என்னை உடலால் மேலும் பலப்படுத்துகிறது, மனதை ஆரோக்கியமாக்குறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எப்போதும் ஒரே மாதிரி வந்து நலம் விசாரிக்கும் அன்புடன் உரையாடும் பிரியமான மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். அரசியல் சகாக்களையும் நினைவு கூறுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருளும் அதனுடன் தொடர்புடைய குற்றங்கள் மற்றும் அதனுடன் பிணைந்துள்ள அரசியல் ஆகியன தற்போது நாட்டில் நிலவுவதை ஒரு அரசாங்கமாக புரிந்து கொள்வதாகவும் அதன் ஆழத்தையும் பரந்த தன்மையையும் அளவிடக்கூடிய நிலையில் இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சீனன்குடா விமானப்படை கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை வலியுறுத்தினார். இது வெறும் போதைப் பொருள் கடத்தல் அல்லது குற்ற கும்பலின் செயல்பாடு மட்டுமல்ல என்றும் இது அரசியலுடன் பிணைந்துள்ளதாகவும் அரச பொறிமுறையில் சில பிரிவுகள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இதற்கு பங்களிப்பு செய்துள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த பேரழிவு கிராமப்புறங்களை நோக்கியும் பரவி வருவதாக அவர் மேலும் கூறினார். இந்த அனர்த்தத்தை தடுப்பதற்கு கடலில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மிகவும் முக்கியமானவை. எனவே தாய் நாட்டினதும் மக்களினதும் பாதுகாப்பிற்காகவும் சுவிசத்திற்காகவும் அந்த கண்காணிப்பு நடவடிக்கைகளை சரியாக செய்வது விமானப்படையினர் மீதும் சுமத்தப்பட்டுள்ள பொறுப்பாகும் என்று ஜனாதிபதி மேலும் வலியுறுத்தினார். இந்த நாட்டில் உள்ள அனைத்து தொழில்களுக்கும் தொழில் முறைமை அவசியம். அரச நிறுவனங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்த பொறுப்பு குறித்து நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை உள்ளது. பிரஜைகளின் வரி பணத்திலிருந்து அவர்களுக்கு வேதனம் மற்றும் சலுகைகள் வழங்கப்படுகின்றன.
ஆனால் அவர்களில் மக்களுக்கு எதிராக இந்த தொழிலை பயன்படுத்தும் ஒரு சிலரும் உள்ளன என்பதை நாங்கள் அறிவோம். எனவே இன்று நம் நாட்டின் அரச பொறிமுறையில் தொழில்துறை குறிப்பிடத்தக்க அளவிற்கு வீழ்ச்சியடைந்துள்ளது எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. குரங்குகளை கட்டுப்படுத்த சாவகச்சேரி சனசமூக நிலையங்களுக்கு வாயு துப்பாக்கி வழங்குவதற்கு நகரசபை அமர்வில் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகரசபை எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் குரங்குகளின் தொல்லையை கட்டுப்படுத்தும் நோக்கில் சனசமூக நிலையங்களுக்கு வாயு துப்பாக்கிகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை சாவகச்சேரி நகரசபையின் உப தவிசாளர் ஞா கிஷோர் மாதாந்த அமர்வில் முன்வைத்தார். உப தவிசாளரினால் கடந்த அமர்வில் முன்வைக்கப்பட்ட பிரேதனைக்கு அமைய குரங்கு தொல்லையை கட்டுப்படுத்த நகரசபையின் நிதி உதவியில் இயங்கும் நிலையிலுள்ள சனசமூக நிலையங்களுக்கு வாயு துப்பாக்கிகள் வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இந்த கோரிக்கையை சபையில் அனைத்து உறுப்பினர்களும் ஏகமனதாக ஏற்றுக்கொண்டதை அடுத்து நகரசபை நிதியிலிருந்து துப்பாக்கிகளை உடனடியாக கொள்முதல் செய்ய ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை மூலம் குறித்த பகுதியில் குரங்குகளால் ஏற்படும் இடையூறுகள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட உள்ள நம்பிக்கையில்லாத தீர்மானத்தின் வரவு தயாரிக்கப்பட்டு நிறைவடைந்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரகரா அறிவித்துள்ளார். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் வரவு எதிர்வரும் 21ஆம் திகதி எதிர்க்கட்சிகளின் கட்சித் தலைவர்களிடம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கட்சித் தலைவர்களின் ஒப்புதல் கிடைத்த பின்னர் அதே வாரத்திலேயே எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கையெழுத்து பெறுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எந்த காரணமுமின்றி சபாநாயகர் நிராகரித்தார் என்றும் இதன் மூலம் அவர் பாராளுமன்றத்தை வழிதவர செய்தார் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சபாநாயகர் மீதான நம்பிக்கை இழந்ததாலேயே இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். சபாநாயகரின் பக்கசார்பான செயல்பாடுகள் தொடர்பாகவும் பல விடயங்கள் இருப்பதாகவும் இதன் காரணமாகவே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சபாநாயகர் மீது நம்பிக்கை இழந்துள்ளனர் என்றும் அஜித் பி பெரகரா தெரிவித்தார். எனவே எதிர்க்கட்சிகளின் அனைத்து கட்சிகளின் ஒத்துழைப்புடன் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாடாளுமன்றத்திற்கு மிக விரைவாக கொண்டுவர நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அடுத்த 36 மணித்தியாலங்களில் நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தத்தின் பிரகாரம் 2026ஆம் ஆண்டு முதல் முன்னெடுக்கப்படவுள்ள பாடத்திட்டங்களின் வழிகாட்டல் பொறிமுறை தொடர்பாக ஆசிரியர்களுக்கான செயலமர்வின் கள ஆய்வு ஒன்று நேற்றைய தினம் தீவக கல்வி வலயத்தால் முன்னெடுக்கப்பட்டது. உலக சுற்றோட்டத்தின் தேவைக்கு ஏற்ப நவீன கல்வி முறைமையை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு கல்விக் கொள்கையில் மாற்றம் கொண்டு வருவதற்கு இணங்க 2026ஆம் ஆண்டு முதல் தரம் 1 மற்றும் 6 ஆகிய வகுப்புகளுக்கு நடைமுறைப்படுத்தப்படும் பாடத்திட்டத்திற்கு ஏற்ப தீவக கல்வி வலயத்தின் விஞ்ஞானம் மற்றும் கணித பாடங்களின் ஆசிரியர்களுக்காகவே குறித்த செயலமர்வின் வெளிக்கள ஆய்வு நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது நில அமைப்புகள், சூழலின் அகம், புறத்தன்மைகள் மற்றும் தாவரங்களின் இன பரம்பல், நீர்நிலை கள ஆய்வு முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளோடு உங்களோடு இணைந்திருக்கும் நான் மலரவன். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். மறக்காமல் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் கீழே பதிவு செய்யுங்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை பிரதான செய்திகளில் உலக செய்திகள். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மோதலை தீர்ப்பது தனக்கு எளியது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் மோதல் உட்பட 8 உலகளவிய போர்களை தீர்த்த தமக்கு இது பெரிய விடயமல்ல என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். தான் ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனையை தீர்க்கும் போது அடுத்ததை தீர்த்தால் உங்களுக்கு நோபல் பரிசு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் எனக்கு நோபல் பரிசு கிடைக்கவில்லை. யாரோ ஒருவர் அதை பெற்றார். இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். நோபல் பரிசை தாண்டி உயிர்களை காப்பாற்றுவதுதான் தனக்கு முக்கியம் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ராமர் பிறந்த இடமான அயோத்தியில் ஆண்டுதோறும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நடைபெறும் தீப உற்சவம் இந்த ஆண்டு கின்னஸ் சாதனையை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அயோத்தி சரயு நதிக்கரையில் இந்த தீப உற்சவம் அக்டோபர் 18ஆம் திகதி ஆரம்பமாகி 20ஆம் திகதி வரை நடைபெறுகிறது. இந்த ஆண்டு சுமார் 26 லட்சம் விளக்குகளை ஏற்றி பழைய சாதனையை உடைத்து கின்னஸ் சாதனை படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. விளக்குகள் ஏற்றுவதுடன் ட்ரோன்கள் பறக்க விடுவது, லேசர் விளக்குகள், கலாச்சார நிகழ்வுகள் ஆகியவற்றுடன் அயோத்தி மாநகரம் களைகட்டும். 14 ஆண்டுகள் வனவாசம் முடித்து ராமனை வதம் செய்துவிட்டு அயோத்தி திரும்பும் ராமரை வரவேற்கும் வகையில் அயோத்தி மக்கள் நகரம் முழுவதையும் விளக்குகளால் அலங்கரித்ததை நினைவு கூறும் வகையில் இந்த தீப உற்சவம் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரம் நம்மோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு உங்கள் நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.